ஐயோ சும்மா மூஞ்சில் அடிச்சிட போகுது. ஆ ம் ம்
ஆ இது செல்லக்காய். ம் செல்லக்காய் தானே?
ம் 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 இது இது சாப்பிட்லாம்.
நம்ம ரெண்டு நாள் முன்னாடி எடுத்தது கடலக்காய் செடி. இது வந்து செல்லக்காய் செடி. ஆமாம், அதுவும் சாப்பிட்றது தான், கடலக்காயும் சாப்பிட்றது தான்.
இந்த காயெல்லாம் தனியாக எடுத்து
ஆனால் அது பூவில் வந்து கொஞ்சம் வித்தியாசம். அது வந்து இன்னும் பெரிய பூவாக இருக்கும் அந்த க செல்ல கடலக்காய் செடியோட பூவு.
ம்
இந்த கடலை செல்லக்காய் செடியில் வந்து சின்ன சின்ன பூவாக இருக்குது. தெரியுதா பூவு வித்தியாசம்? குட்டி குட்டியாக அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி பூத்து மலர்ந்து கிடக்குது எங்கே பார்த்தாலும்.
கா காயெல்லாம் இருக்குதுங்க இப்போ.
இந்த ஏரியாவே ஃபுல்லாக செல்லக்காய் செடி தான்.
இது ஒரு காய் ஒரு வித்தியாசமாக தெரியுது. இதோட காய், இந்த செடியோட காய், இந்த செடி பேர் தெரியல.
இது என்னன்னு தெரியல, பார்த்துக்கலாம். உப்பு கொடியா அதுக்கு பேர்.
ஆஹா.
இங்கே இந்த ஏரியாவே ஃபுல்லாக செலக்காய் செடி தான். ஒரே அமேசான் காடு மாதிரி மாறி.
ஒரு குகையாட்டம் இருக்குது.
ஆமாம், இது ஒரு கொகை மாதிரி இருக்குது. இங்கே தான் வந்து நாங்கள் இன்றைக்கி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ரெண்டு சைடு எப்படி இருக்குது.
ஆமாம், ஃபுல்லாக செல்லக்காய் செடி தான். இந்த ஏ இந்த இது பூரா இந்த இத்தாலி ஃபுல்லாகவே செல்லக்காய் செடி தான். செல்லக்காயாக இருக்காது, வேணா சொல்லுங்கள், மரத்தையே பிடுங்கி கொடுத்துருவோம்.